Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு Milkshake recipe தாங்க செய்ய போகிறோம். இஃப்தாரில் நோன்பு திறக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் சம்மரில் வெயிலுக்கு எதமாக நல்லா சில்லுன்னு இந்த மாதிரி Milkshake செஞ்சு கொடுங்க. உடல் சூட்டை தணிச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக வச்சுருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா பழுத்த பழமாக 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வெரைட்டி கிடைக்குதோ அந்த வாழைப்பழத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு 3 பழத்தை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10-12 முந்திரி, 10-12 பாதாமை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கணுங்கிறது கிடையாது. நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காவில் 2 தடவை பால் எடுத்து 2.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இது கூட இன்னும் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் எடுத்திருக்கேன். இதிலிருந்து ஒரு 3-4 ட்ராப் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு வாழைப்பழத்தை நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் எடுத்துகிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து அதை ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. சப்ஜா விதைகள், பாதாம் பிசின் ரெண்டுமே உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து அப்படியேவும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் கூட சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா இதை சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு Milkshake ரெசிபி. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.